தவமணி தேவர் அவர்கள் இங்கே வருகின்றிருக்கிறார்கள். எல்லோரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் இன்றைக்கல்ல, ஒரு மாத காலமாக இந்த பணிகளை இரு தலைவர்களும் அதை செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முயற்சி வெற்றி பெறுவதற்கு எல்லோரும் ஒருங்கிணைந்து எதிர்காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டிலே அமர்வதற்கு நாம் அனைவரும் ஒருமுகமாக நிற்கின்ற போதுதான் வெற்றி என்ற இலக்கை நாம் எட்ட முடியும் என்பது நாம் மட்டுமல்ல, அடித்தட்டில் இருக்கிற கழக தொண்டர்கள் அத்தனை பேருடைய உணர்வு என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த நிகழ்ச்சிக்கு சென்றாலும் நீங்கள் ஒன்று சேருங்கள், வெற்றி உங்கள் கையிலே தான் இருக்கிறது என்று பல பேர் நம்மிடத்திலே சொல்லுகிற காட்சியை நாம் காணுகிறோம். ஆக இன்றைக்கு இதற்கான ஒரு நிலையை உருவாக்குவதற்கு பிள்ளையார் சுழி போடப்பட்டிருக்கிறது. இது வெற்றி பெறும், வெற்றி வாகை சூடும். நாம் நல்லதையே நினைக்கிறோம், நல்லதையே நம்மால் செயல்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. ஆகவே நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இந்த மாதம் இறுதிக்குள் அதற்கான இணைகின்ற அந்த பணி எல்லோராலும் சேர்ந்து முழுமையாக நடைபெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதை நாம் முழுமையாக இருந்து அத்தனை பேரும் செயல்படுத்துவோம். வருகின்றிருக்கிற நண்பர்கள், நாம் வாழ்க என்ற கோஷத்தை மட்டும் போடுங்கள். ஆகவே வேறு கோஷத்தை இட்டு விடாதீர்கள். ஏன் என்று சொன்னால் பத்திரிகை திருத்தி போடுவதற்கு தயாராக இருக்கிறது. நம்முடைய எண்ணம் கழகம் வெற்றி பெற வேண்டும். நாம் ஒற்றுமை உணர்வோடு மீண்டும் இந்த இயக்கத்திலே நம்முடைய பணிகள் தொடர வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அதைத்தான் தொண்டர்கள் விரும்புகிறார்கள், மக்கள் விரும்புகிறார்கள். அதை வெற்றியை உருவாக்குவதற்கு நாம் அத்தனை பேரும் சிறந்து பணியாற்றுவோம். நாம் செல்லுகின்ற பாதை சரியான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறோம். வெற்றி என்ற இலக்கை நாம் எட்டி பிடிப்போம் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்து, இலக்கை எட்டுவோம். விரைவில் அதற்கான நல்ல முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களை வாழ்த்தி வருகின்றிருக்கிற அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றி மலர் உங்கள் பாதங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ்! புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ்! OPS! அண்ணன் ஆர்வி! அண்ணன் sengottaiyan! அண்ணன் sengottaiyan! புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ்! புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ்! ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கும் அண்ணன் sengottaiyan!